Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அருமையான gadget வாட்டர் பாட்டில் தான் பார்க்க போகிறோம். என்னுடைய சேனலில் cooking, health tips, social media use, நான் என்னென்னலாம் கற்றுக்கிட்டோனோ அதை இந்த வீடியோ மூலிமா உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஒரு வாட்டர் பாட்டிலு. ரொம்ப ரொம்ப சூப்பரான ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்க இந்த ப்ராடக்ட்டு சிலிக்கான் வாட்டர் பாட்டில். இது வந்து குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவ்வளோ ஒரு அருமையான ஒரு வாட்டர் பாட்டில். ரொம்ப சூப்பராக இப்போ ஆன்லைனில் இதுதான் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. இது சிலிக்கான் இதில் கொடுத்துருக்காங்க. தண்ணி குடிக்கிறதுக்கு கஷ்டப்பட்டால் கூட இந்த மாதிரி வாட்டர் பாட்டில் நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்க நல்லா தண்ணி குடிப்பாங்க. அது மட்டும் இல்லை, இது ஃபோல்டபுள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது. நீங்கள் எங்கேயாவது வெளியில் கொண்டு போகணும் அப்படின்னா, ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஹாஸ்பிட்டல், ஒரு டூர் எங்கேயாவது போகிறீங்க அப்படின்னா, ஒரு அரை ஆஃப் பாட்டிலுக்கு மட்டும் தண்ணி பிடிச்சிக்கிட்டு அந்த அளவுக்கு நீங்கள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி பேக்கில் வச்சுக்கலாம். போகிற இடத்துல தண்ணி இருந்தால் ஃபுல்லாக பிடிச்சி குடிச்சிட்டு மறுபடியும் அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக மடக்கி ஃபோல்டபுள் பண்ணி நீங்கள் ஹேண்ட்பேக்கில் போட்டுக்கலாம். தேவைப்பட்டால் நீங்கள் தண்ணி பிடிச்சி குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி இது ஒரு ஃபோல்டபுள் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறது சிலிக்கான் டைப்பில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான வாட்டர் பாட்டில் ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்குது. ஓகேங்களா? இந்த வாட்டர் பாட்டில் யாரெல்லாம் வச்சுருக்கீங்க, இல்லை யாருக்காவது தேவையாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.